ஓம் சாந்தி. நான் சதா கவலையற்ற ஆத்மா. நான் மகான் புண்ணிய ஆத்மா. நான் தந்தையின் உதவியை பெறக்கூடிய ஆத்மா. இப்பொழுது நமக்கு வானப்பிரஸ்த நிலையாகும். ஏனெனில் நாம் சப்தத்திற்கு அப்பாற்பட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும். எனவே நாம் நினைவிலிருந்து தூய்மையாக ஆகின்றோம். நான் கண்களை பற்றிய விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கின்றேன். கூடுமானவரை என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றேன். நான் சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை பயிற்சி செய்கின்றேன். அதிகாலை எழுந்து தனிமையில் எனக்கு நானே பேசிக்கொள்கின்றேன். காமம் என்ற மகா எதிரியிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கின்றேன். இது பகவானின் கட்டளையாகும். தந்தையோ பிந்து ஆவார். தந்தையே சதா தூய்மையானவராக இருக்கின்றார். முக்கியமான விஷயமே தூய்மையாகுவதாகும். தந்தை வருவது கூட வானப்பிரஸ்த நிலையாகும். சப்தத்திற்கு அப்பாற்பட்டு செல்வதற்காக தந்தையை நான் முழுமையாக நினைவு செய்கின்றேன். முழு பதித்தமான உலகமே மாற வேண்டியிருக்கின்றது.
நாடகத்தின் விதியை யாருமே தவிர்க்க முடியாது. இது உயர்ந்த படிப்பாகும். தந்தை நமக்கு எவ்வளவு செல்வம் அளித்துவிட்டு சென்றார், எவ்வளவு தகுதியுடையவர்களாக ஆக்கியிருந்தார். உலகிற்கு நம்மை எஜமானர்களாக மாற்றியிருந்தார். இப்போது அதே தந்தையுடைய குழந்தைகளாக நாம் ஆகியிருக்கின்றோம். தந்தையின் ஆஸ்தி சொர்க்கத்தின் அரசாட்சியாகும். இது மிகப்பெரிய எல்லையில்லாத நாடகமாகும். இதில் எல்லோருமே நடிகர்களாவார்கள். 84 பிறவிகளின் நடிப்பை நடித்து நடித்து இப்பொழுது நாம் மீண்டும் திரும்பி செல்கின்றோம். முதலில் நாம் எஜமானர்களாக இருந்தோம், பிறகு ஏழையானோம். இப்பொழுது மீண்டும் தந்தையின் வழிப்படி நடந்து எஜமானர் ஆகின்றோம். நாம் ஸ்ரீமத் படி கல்ப கல்பமாக பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றோம். சிவத்தந்தை இந்த பாரதத்தை சிவாலயமாக மாற்றுகின்றார். ஆகவே நாம் அதற்கு முயற்சி செய்கின்றோம். இந்த எல்லையில்லாத தந்தை மிகவும் இனிமையான தந்தையாவார். தந்தையோ முற்றிலும் சாதாரணமானவராக இருக்கின்றார். தந்தையோ காந்தமாக இருக்கின்றார். நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை பெறுவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். நாம் புத்துணர்வு அடைவதற்காக இதுவும் நாடகத்தின் அமைப்பாகும். பகவானின் குழந்தைகளாகிய நாம் மிகவும் அன்பானவர்களாக இருக்கின்றோம்.
தந்தை ஒருபோதும் குழந்தைகளின் துக்கத்தை சகித்து கொள்ள முடியாது. நாடகத்தின்படி கல்பத்தின் முக்கால் பங்கு நாம் சுகம் பெறுகின்றோம். தந்தை இவ்வளவு சுகம் தருகிறார் என்றால் அவரது ஸ்ரீமத் படி நாம் அவசியம் நடக்கின்றோம். இது நமக்கு கடைசி பிறவியாகும். இல்லறத்தில் இருந்தபடியே இந்த கடைசி பிறவியில் நாம் பவித்திரமாக இருக்கின்றோம். தந்தையின் நினைவால் மட்டுமே விக்கிரமங்கள் விநாசமாகின்றது. தந்தை சர்வசக்திவான் ஆவார். அனைத்து அத்தாரிட்டியும் தந்தைதான் ஆவார். தந்தை வந்து இந்த பிரம்மா மூலமாக அனைத்து சாஸ்திரங்களின் சாரத்தை கூறுகின்றார். என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது அனைத்து பாவங்களும் அழிந்து போய்விடுகின்றது. தாகத்தில் இருக்கும் எவருடைய தாகத்தையும் தணிப்பது மிகப்பெரிய புண்ணியமாகும். ஞான அமிர்தம் கிடைக்காத போது நாம் தாகம் தணிப்பவராக ஆகின்றோம். இந்த புண்ணிய காரியம் செய்வதற்காக நேரம் ஒதுக்குகின்றோம். நான் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று பகவான் கட்டளை கொடுத்திருக்கின்றார். அதை நான் ஒருபோதும் அவமரியாதை செய்யாமல் இருக்கின்றேன். நான் மிக மிக எச்சரிக்கையோடு பாப்தாதா இருவரின் வளர்ப்பிற்கு கைமாறாக தூய்மையாகி காட்டுகின்றேன்.
நாடகத்தின் செயல் நிச்சயிக்கப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. அதை அறிந்து சதா நான் கவலையில்லாதவனாக இருக்கின்றேன். விநாசத்திற்கு முன்பே அனைவருக்கும் தந்தையின் செய்தியை கொடுக்கின்றேன். ஞான அமிர்தத்தினால் தவித்துக் கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் தாகத்தை தணித்து திருப்திப்படுத்தக்கூடிய மகான் புண்ணிய ஆத்மா நான். நடந்து முடிந்தவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து தைரியமாக முன்னேறி சென்று பாப்தாதாவின் உதவியை பெறும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.